புதுயுகம் தொலைக்காட்சி நேயர் பெருமக்களுக்கு என்னுடைய அன்பு வணக்கம். அனுஷத்தின் அனுகிரகம் நிகழ்ச்சியிலே பெரியவருடைய வாழ்க்கையிலே நிகழ்ந்த சம்பவங்கள், அவர் சொன்ன அற்புதமான கருத்துக்கள், இவைகளை எல்லாம் தொடர்ந்து சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். கருணாமூர்த்தியான அவர் எவ்வளவோ பேருடைய வாழ்க்கையில இக்கட்டுகளை, இன்னல்களை நீக்கி இருக்கிறார். அது மட்டுமல்ல, நமக்கு நேரிடுகின்ற குழப்பங்களுக்கெல்லாமும் அவர் தெளிவான முறையில விடை தந்திருக்கிறார். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நம்முடைய மதத்துல நம் முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் என்று செய்வது நம்முடைய குடும்பத்துல நாம பார்த்திருப்போம். இது வழக்கம். இறந்துவிட்ட முன்னோர்களுக்கு படைப்பது என்று பெயர். அவர்களுக்கான திதி வரும்பொழுது அன்றைய தினம் தர்ப்பணம் செய்வது, அதாவது எள்ளு தண்ணீர் விட்டு தர்ப்பணம் செய்வது, அவர்கள் நினைவாக அன்னதானம் செய்வது, அன்றைய தினம் ரொம்ப ஸ்ரத்தையாக காரியங்கள் செய்வது. ஸ்ரத்தையாக செய்கின்ற காரணத்தினாலதான் அதற்கு பேர் சிரார்த்தம் அப்படின்னு பெயர். இதெல்லாம் இறந்து விட்டவர்கள் நிமித்தம், நம்மை விட்டு நீங்கிவிட்ட நம்முடைய முன்னோர்கள் நிமித்தம் நாம் செய்ய வேண்டிய ஒரு கட்டாயமான கடமை. இந்த கடமையை செய்ய தவறிய குடும்பங்கள் ரொம்ப கஷ்டப்படும் அப்படிங்கிறதும் ஒரு கருத்து. பல குடும்பங்கள்ல முன்னோர்களுக்கு திதி செய்வதை விட்டு விடுவார்கள், மறந்தே போய்விடுவார்கள். இன்றைக்கு பலர் வெளிநாடுகளுக்கு வேலை கெடுத்து போய்விடுகிறார்கள். அப்படி போயிட்ட இடத்துல இதையெல்லாம் நினைத்து பார்ப்பதற்கு கூட நேரம் இல்லை. உள்ளூர்லேயே கூட பலர் ஸ்டேட் விட்டு ஸ்டேட், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒருத்தர் மும்பைக்கு போய் வேலை செய்வதும் கல்கத்தா போய் வேலை செய்வதும் இன்றைக்கு சாதாரணம். அப்படி இடம் மாறி பிழைக்க வேண்டிய ஒரு கட்டாயமும் கூட இந்த காலகட்டத்தில். இதை போன்ற பயணங்களால், இதை போன்ற மாறுபாடுகளால், ஏன் உள்ளூரில் இருக்கின்றவர்களே கூட இன்றைக்கு பலர் இந்த காரியங்களை எல்லாம் மறந்து விட்டார்கள். அவர்களுக்கு சொல்லி வழிகாட்டுவதற்கு ஆள் இல்லை. அந்த குடும்பம் கஷ்டப்படும் பொழுது அவர்கள் ஜாதகத்தை எடுத்துக்கொண்டு ஜோசியர்கிட்ட போனா ஜோசியர் சொல்லுவார், உங்க முன்னோர்களை எல்லாம் மறந்து விட்டீர்கள், அவர்களுடைய சோபம், அவர்களுடைய சாபம், அவர்களுடைய கோபம் தான் உங்கள் குடும்பத்துல கஷ்டமாக ஆட்டி கொண்டிருக்கிறது. அதனால ராமேஸ்வரத்துக்கு போய் அவர்களுக்கு உரிய தர்ப்பணத்தை செய்து அவர்களுக்கு எள்ளு பிண்டம் போடுங்கள், அவர்கள் திருப்தி அடைந்தால் உங்கள் குடும்பம் நன்றாக இருக்கும் என்று ஜோதிடர்கள் சொல்லலாம் நம்ம கேட்டிருக்கோம். இப்படி இந்த விஷயத்திற்கு பின்னால மாறுபட்ட சில கருத்துக்களும் உண்டு. உதாரணத்துக்கு இந்த உலகத்துல கடவுள் இல்லை என்று சொல்லுகின்றவர்கள், விஞ்ஞானம் பேசுகின்றவர்கள், இந்த திதி தர்ப்பணம் போன்றவைகளெல்லாம் ரொம்ப ஒரு அலங்கார சடங்கு, இவைகளில் எந்த பொருளும் இல்லை, என்று ஒரு கருத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் கேட்கிறார்கள், எங்கோ இறந்து விண்ணகத்திற்கு போய்விட்டதாக சொல்லப்படுகின்றவர்களுக்கு நாம் இங்க விடுகிற எள்ளும் நீரும் அங்க போய் சேருமா? இது என்ன வேடிக்கையா இருக்குது, நாம் இங்க தலையில கீழே விடுறோம், அவ்வளவும் வீணாக போகிறது, ஆனால் இது அவர்களுக்கு போகிறது என்று எதை வைத்து எடுத்துக்கொள்வது என்று ஒரு கேள்வி. இப்படி ஒரு கேள்வியை பெரியவர்கிட்ட ஒருத்தர் கேட்கிறார். அவர் சொல்றார், என்னுடைய பையனே இந்த கேள்வியை கேட்டான், தாத்தாவுக்கு எள்ளும் தண்ணியும் விடுறேன்னு சொல்ற, ஆனா எள்ளும் தண்ணி இங்கதான் விடுற, தாத்தா இதை எப்படி எடுத்துக்கொள்ள முடியும் என்று கேட்டான். எனக்கு அவனுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியல பெரியவரே என்று சொல்லும் பொழுது பெரியவர் சொல்லுகிறார், தபால் ஆபீஸுக்கு போய் நாம் ஒருவருக்கு மணி ஆர்டர் செய்யறோம், அதற்கான பணத்தை அங்க இருக்கிற கவுண்டர்ல அங்க கட்டுறோம். நாம் கட்டுகிற அதே பணமா உரியவருக்கு போகிறது. இங்கே பெற்றுக்கொண்ட இவர் நமக்கு ரசீது கொடுத்துட்டு உரியவருக்கு தந்தி மூலமாக இங்கே பணம் பெற்றுக்கொள்ளப்பட்ட தகவலை நாம் எந்த முகவரிக்கு அனுப்புகிறோமோ அந்த முகவரிக்கு உரிய தபால் ஆபீஸுக்கு தெரியப்படுத்துகிறார். அந்த தபால் ஆபீஸில் இருக்கின்றவர் அங்கே தனக்கு கிடைக்கிற அந்த பணத்தை வைத்துக்கொண்டு நாம் யாருக்கு அனுப்ப வேண்டும் என்று சொன்னோமோ நினைத்தோமோ அவரிடம் கொண்டு போய் சேர்க்கிறார். எப்படி இங்கே கட்டின பணம் அங்கே போய் சேர்கிறதோ அது போல நாம் இங்கு விடுகின்ற எள்ளும் நீரும் மாறி தேவர்கள் மூலமாக அவர்களுக்கு அங்கே சென்று சேருகிறது. இதை இப்படித்தான் பொருள் கொள்ள வேண்டும். இதுவே போவதாக நாம் அர்த்தப்படுத்திக் கொள்ளக்கூடாது என்று மணியாடர் அனுப்புகின்ற முறையை சொல்லி நமக்கு புரிதலுக்காக நம் வாழ்க்கையில நம்ம பார்க்கிற ஒரு விஷயத்தை வைத்தே நமக்கு சொல்லி புரிய வைக்கிறது அப்படிங்கிறது எப்பேற்பட்ட ஒரு விஷயம். அவர் கேட்ட கேள்விதான், இங்கே கட்டுற அதே பணமா அங்க போறது? அதே போல இந்த ஜலம் அங்கே போகவில்லை என்று சொன்னாலும் இங்கே நாம் சிரத்தையோடு செய்துவிட்ட இந்த விஷயத்தை விண்ணகத்தில் இருக்கக்கூடிய தேவர்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் இந்த கடமையை, நம்முடைய கடமையை ஏற்றுக்கொண்டு பதிலுக்கு நம்முடைய முன்னோர்களுக்கு என்ன செய்யணுமோ அதை கொண்டு போய் செய்து விடுகிறார்கள் என்று ரொம்ப அழகாக பெரியவர் அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்திருக்கார். அது மட்டுமல்ல, இன்னொரு கேள்வியும் உண்டு. ஒரு வெள்ளைக்கார பெண்மணி பெரியவரை சந்திக்க வருகிறார். பெரியவரோடு பேசிக் கொண்டிருக்கும் பொழுது அந்த பெண்மணியிடம் நிறைய சந்தேகங்கள். அந்த பெண்மணி கேட்கிறாள், கடவுள் அன்பே வடிவானவர், கருணை மயமானவர், ஆனால் உங்கள் மதத்தில் இருக்கக்கூடிய கடவுளர்கள் எல்லாம் கையில ஆயுதங்களோடு இருக்கிறார்களே, ஏன் என்று கேட்க உடனே அவர் சொல்றார், போர்க்களத்தில் இருக்கக்கூடிய இராணுவ வீரன் கையில் கூட துப்பாக்கி இருக்கிறது. அதை பார்க்கும் பொழுது நமக்கு பயம் வருமா அல்லது அதை பார்க்கும் பொழுது நமக்கு சந்தோஷம் வருமா என்று கேட்கிறார். அதாவது ஒரு கொலைகாரனிடம் கத்தி இருந்தால் அது நமக்கு பயத்தை தரும். அதுவே ஒரு போர் வீரனிடம் இருக்கும் பொழுது அது நம்மை காப்பதற்காக இருக்கிறது, நாம் அச்சப்பட தேவையில்லை என்கின்ற ஒரு தைரியம் வரும். அதனால கடவுளருடைய உருவங்களும் சரி, அந்த கருவிகளும் சரி, நான் இருக்கிறேன் அச்சப்படாதே, துஷ்ட சக்திகளிடமிருந்து நான் உன்னை காப்பாற்றுவேன், நீ என்னுடைய திருவடிகளை பற்றி கொண்டு விட்டாய், உனக்கு எந்த விதமான துன்பமும் வராது, நான் இருக்கிறேன் என்று சொல்லுவதை போன்றது அது என்று அந்த கேள்விக்கு பதில் சொன்ன உடனே அந்த பெண்மணி தொடர்ந்து சொல்லுகிறார்கள், எங்கள் மதத்துல நாங்கள் கடவுளிடம் மன்னிப்பு கேட்டு விட்டால் அவர் எங்களை மன்னித்து விடுகிறார், அதற்கு பிறகு எங்களுக்கு சொர்க்கத்தில் தான் இடம். அதனால எங்கள் மதத்தினுடைய கருத்துப்படி நரகத்துல ஒருத்தர் கூட கிடையாது. ஏன்னா நாங்க எல்லாருடைய பாவங்களையும் அவர் மன்னித்து எங்களுக்கு சொர்க்கத்தை தந்து விடுகிறார். எங்கள் கருணை மிகுந்த கடவுள் எங்களுக்கு சொர்க்கத்தை தருபவராக இருக்கிறார். ஆனால் உங்களில் அப்படி இல்லையே, ஏன் இத்தனை சொர்க்கம் நரகம் என்றெல்லாம் சொல்லப்படுகிறதே என்று கேட்கும் பொழுது பெரியவர் சொல்றார், இந்த கேள்விக்கு நான் விடை தர வேண்டும் என்று சொன்னால் அதற்கு முன்பு நீங்கள் ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த பெண்மணியை ஒரு பிரசவ ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி ஒரு நாள் இருந்து கவனித்து விட்டு வர சொல்லுகிறார். இந்த வெள்ளைக்கார பெண்மணியும் பிரசவ ஆஸ்பத்திரிக்கு சென்று ஒரு நாள் முழுக்க இருந்து கவனித்து விட்டு வந்து மறுநாள் பெரியவரை சந்திக்கும் பொழுது சொல்லுகிறார், நீங்கள் சொன்னது போல பிரசவ ஆஸ்பத்திரிக்கு சென்று நான் கவனித்தேன். ஒரு 7-8 குழந்தைகள் பிறந்தன. ஒன்று கருப்பு, ஒன்று சிகப்பு, ஒன்று ஏழைக்கு பிறந்தது, ஒன்று பணக்காரனுக்கு பிறந்தது, ஒன்றுக்கு நிறைய தலைமுடி இருக்கிறது, இனிமேல் தான் ஒன்றுக்கு முளைக்க வேண்டும் என்றெல்லாம் அந்த மாறுபாடுகளை வேறுபாடுகளை சொல்லும் பொழுது பெரியவர் ஒரே ஒரு கேள்விதான் கேட்டார். கருணை மிகுந்த கடவுள் ஒன்றை படைக்கும் பொழுது இத்தனை ஏற்றத்தாழ்வோடு படைக்குமா? கருணை மிகுந்தவர் தான் கடவுள், அதனால் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. அவருடைய சிருஷ்டி தான் நாம், அதிலும் எனக்கு மாற்று கருத்து கிடையாது. என்றால் இவ்வளவு ஏற்றத்தாழ்வோடா ஒரு பிறப்பு இருக்கும் என்று கேட்ட மாத்திரத்துல அந்த பெண்மணியிடம் திகைப்பு. பெரியவர் ஏதோ பெரிதாக சொல்ல வருகிறார் என்று. பெரியவர் அதை தொட்டு சொன்ன கருத்துக்களாகட்டும், அதை தொட்டு நமக்கு விளக்கிய அந்த விதம் இருக்கிறதே, அது நமக்குள்ள இருக்கக்கூடிய ஏராளமான குழப்பங்களுக்கெல்லாம் தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான பதில். அது என்ன? தொடர்ந்து சிந்திப்போம்.